ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணம் நெக்ஸ்ட் வீக் ப்ரோமோ பார்க்கலாம். அனாமிகாவுக்கும் விஜய்க்கும் கல்யாண ஏற்பாடு நடந்துட்டுருக்கு. அதை நினச்சி நினச்சி பிரபா வீட்டில் அழுதுட்டுருக்காங்க இல்லையா? அதை பார்த்து கோடீஸ்வரி என்ன பண்ணுறதுனே தெரியாமல் தவிக்கிறாங்க. தான் பொண்ணும் விஜயும் உண்மையாகவே லவ் பண்ணுறாங்க, ஆனால் வீட்டில் வேறு கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறாங்களே, இப்போ என்ன பண்ணலாம்? எப்படியாவது நம்ம பொண்ணையும் விஜயும் சேர்த்து வைக்கணும். அவங்க உண்மையாகவே லவ் பண்ணுறாங்க. விஜய் அனாமிகாவை லவ் பண்ணலை, அவருக்கே அது தெரியலை. எப்படியாவது சேர்த்து வைக்கணும்னு கோடீஸ்வரி நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க திட்டம் நினைக்கங்காட்டிலையுமே அங்கே பார்த்தீங்கன்னா விஜய்க்கும் அனாமிகாவுக்கும் நிச்சயம் ஏற்பாடு நடந்துருது. அங்கே அந்த ஃபங்க்ஷனுக்கு எல்லாரும் போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா மருதாணி வச்சுட்டு இருக்காங்க எல்லாருக்கும். அனாமிகாவுக்கு விஜய் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பிரபா அங்கிட்டு ஒரு ஓரமாக நின்றுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு போய் வா பிரபா அப்படின்னு சொல்லிட்டு வா பிரபு வா ப்ரோ அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அவங்க வரமாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள காதல் வந்துருச்சு இல்லையா? இருந்தாலும் அவங்களால ஒன்றுமே தாங்க முடியலை. டக்குன்னு போய் விஜய் என்ன பண்ணுறாங்க, கையை பிடிச்சி அதில் மருதாணி வச்சு விட்டுறாங்க. அனாமிகா செம்மையாக டென்ஷன் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஓரமாக கோவமாக நிற்கிறாங்க. என்ன அனாமிகா, அவங்க என்னோட ப்ரோ, அவங்க என் ஃப்ரெண்டு இல்லையா, அதனால வைக்கிறதுல தப்பு இல்லையா மருதாணி வச்சதில் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சமாதானம் ஆயிடுறாங்க. அப்புறம் எல்லாரும் ரெண்டு பேரும் செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. அடுத்து அந்த பார்ட்டியில் பயங்கரமாக ட்ரிங்க்ஸ் அடிச்சிடுறாங்க. மகாவும் சூர்யாவும் தெரியாமலே அவங்க சர்பத்துன்னு நினச்சி கூல்ட்ரிங்க்ஸ் நினச்சி குடிச்சிடுறாங்க. குடிச்சிட்டு அப்படியே மட்டை ஆகங்காட்டிலையுமே நான் உங்ககிட்ட முக்கியமாக ஒரு விஷயம் பேசணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க மகா சூர்யாவை. ரூமுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் என்ன பேசணும் என்ன சொல்லு அப்படிங்கிறாங்க. சூர்யா கேட்டதுக்கு மகா சொல்கிறாங்க, நான் ஒன்று கேட்குறேன், உண்மையை சொல்லுங்கள். என்ன கேட்க போகிற? நீங்கள் என்னை லவ் பண்ணுறீங்களா இல்லையா? ஏன் இப்படி கேட்குற? நான் உங்களை ரொம்ப லவ் பண்ணுறேன், உங்கள் மேலே உயிராக இருக்கேன், நான் எவ்வளோ பாசம் வச்சுருக்கேன் தெரியுமா? ஆனால் நீங்கள் என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க, என்னை எதுக்கு எடுத்தாலும் அவாய்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் இல்லை மகா அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் நான் மட்டும்தான் இருக்கணும், என்னை தவிர வேறு யாருக்கும் இடம் இருக்கக்கூடாது. அப்படி வேறு யாராவது வந்தாங்க அவங்கள தொலைச்சி கட்டிடுவேன், என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படிங்கிறாங்க. ஐயோ மகா, கண்டிப்பாக எனக்கு ஒன்றை தவிர வேறு யாருக்கும் என் வாழ்க்கையில் இடமே கிடையாது, போதுமா அப்படிங்கிறாங்க. நிஜமாவா? நிஜமா தான் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே போதையில் தள்ளாடிக்கிட்டே பேசுகிறாங்க. கட்டில் மேலே உட்காந்துடுறாங்க ரெண்டு பேரும். இங்கே வாவேன், கிட்டக்க வா அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையாகவே நீ என் மேலே பாசமாக இருக்கீங்களா அப்படிங்கிறாங்க. உண்மையாகவே பாசமாக இருக்கேன்னா அப்படின்னா வந்து என்னை கட்டிப்பிடிங்க பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. கட்டிப்பிடிக்கிறாரு. அப்படின்னா என்னை முத்தம் கொடுங்க பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. உடனே முத்தம் கொடுக்குறாங்க. அப்போ உண்மையிலே நீங்கள் என்னை லவ் பண்ணுறீங்கன்னா என் மேலே பாசம் இருக்குதா அப்படிங்கிறாங்க. சரி அப்போ என்ன பண்ணலாம் அடுத்து, நான் உங்கள் மேலே மடி மேலே தூங்கட்டுமா அப்படிங்கிறாங்க. மகா சொன்ன உடனே சரி தூங்கிக்க, நீங்களும் என் மடி மேலே சாஞ்சுக்கிறீங்களா? சரி நீ முதல்ல படு அப்படிங்கிறாங்க. உடனே சூர்யா மடியில் மகா தலை வச்சு படுக்கிறாங்க. அவங்க மேலே சூர்யாவும் அப்படி தலையை சாய்ச்சி படுக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் கட்டிக்கிட்டு அப்படியே தூங்கி போகிறாங்க குடி போதையில். காலையில் எழுந்துச்சு பார்க்கையில ஐயோ என்ன இவ ஏன் மடியில் வந்து படுத்திருக்கா அப்படின்னு அலறி அடிச்சுட்டு சூர்யா எந்திரிக்கிறாங்க. நல்ல வேளை யாரும் இதை பார்க்கல, பார்த்துருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்ட்டு மகா எந்திரி எந்திரிங்கிறாங்க. மகா எந்திரிச்சிடுறாங்க.
என்ன இது, எப்படி நம்ம ரெண்டு பேரும் இப்படி கட்டிலில் ஒன்றா இருக்கிறோமே அப்படிங்கிறாங்க. என்ன நடந்துச்சு எனக்கும் தெரியலையே அப்படிங்கிறாங்க மகா. அப்போ நம்ம ரெண்டு பேரும் நல்லா போதையில் இருந்திருக்கோம், ஐயோ ராத்திரி என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே அப்படின்னு ரெண்டு பேரும் தவிச்சு போகிறாங்க. தெரியலையேங்க என்ன நடந்துச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே புரியாமல் இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்காக போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். Thank you friends.